பேசட்டுமா?
Yeah.
உருவம் கொடுத்தவளே, உயிர் தந்து மகிழ்ந்தவளே, உதட்டினில் துடிப்பவளே, உள்ளத்தில் உருள்பவளே, உணர்வினில் கலந்தவளே, உலகாலும் தமிழ் மகளே, உன்னாமம் வாழியவே. உலகத் தமிழர்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டாடும் ஒரே திருவிழா என்று சொன்னால் அது நம்முடைய தை திருவிழா தான், பொங்கல் திருவிழா தான். தமிழர்களுக்குள்ளே அதில் பாகுபாடே கிடையாது. சொல்ல வேண்டியதிலே தமிழர்கள் உலகமெல்லாம் பரவி கிடக்கிறார்கள். அந்த விதத்திலே உலகமெல்லாம் பரவி கிடக்கும் நம்முடைய அமெரிக்கா நேயர்கள் அனைவருக்கும் இனிய வெண்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை உளமகிழ்வோடு வாழை இலை விருந்தென அள்ளி வழங்கிக் கொள்கிறோம். ஏனெனில் தற்போது வாஷிங்டனிலும் பனி பொழிந்து கொண்டிருக்கிறது. உலகத் தமிழர்கள் என்று சொல்லும்போது தமிழர்கள் இல்லாத நாடே இல்லை என்று சொல்லுவார்கள். தமிழர்கள் அனைவரும் கொண்டாடும் திருவிழா என்று சொல்லும்போது உலகம் முழுவதும் பரவி இருக்கும் அந்த தமிழர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த பொங்கல் விழாவை கொண்டாடுகிறார்கள். அப்படி என்றால் உலகமே கொண்டாடும் ஒரு திருவிழா தான் இந்த பொங்கல் திருவிழா. அத்தனை சிறப்பு கொண்டது நம்முடைய தை திரு தை திருநாள். உலகமெல்லாம் தமிழன் பரவினான் என்று சொல்லும்போது உலகின் ஒரே வல்லரசாக விளங்கக்கூடிய அமெரிக்காவிலே கடந்த முப்பது நாற்பது ஆண்டு காலத்திலே குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையிலே தமிழர்கள் வந்து குடிபெயர்ந்திருக்கிறார்கள். அவற்றுள் நாமும் அடக்கம். அந்த காரணத்தினால் புதிது புதிதாக தமிழ்ச் சங்கங்களும் அமைப்புகளும் தோன்றியிருக்கின்றன. அந்த சங்கங்கள் எல்லாம் பெரு வளர்ச்சி பெற்றிருக்கின்றன. நம்முடைய மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து தமிழ் விழாக்களை அவ்வப்போது கொண்டாடுகிறோம், கூடி மகிழ்கின்றோம். அந்த விதத்திலே நமக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது. நாமும் அதனுடைய ஒரு சிறு அங்கமாக இருக்கிறோம் என்று நினைக்கும் போது அப்படிப்பட்ட வாழ்க்கையை இன்று அலசி பார்ப்பதற்காக ஒரு எளிய மிக தேவையான தலைப்பிலே, அதாவது அமெரிக்காவிலே தமிழ் பாரம்பரியம் வளர்கிறதா தேய்கிறதா என்ற தலைப்பிலே ஒரு அருமையான பட்டிமன்றத்தினை tamerica tv ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக வட அமெரிக்காவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்து பேச்சாளர்கள் வந்திருக்கிறார்கள். அந்த விதத்திலே எல்லோரையும் அமெரிக்கா நேரின் அமெரிக்காவின் சார்பிலே இருகரம் கூப்பி பேச்சாளர்களை வரவேற்கின்றேன். முதலிலே எத்தனை தான் ஓடி ஓடி வேலை செய்தாலும் நம்மை நாமே கேள்வி கேள்வி கேட்கும் போதுதான் அதிலே உள்ள நல்லது குறை கெட்டதுகெல்லாம் தெரிய தெரியும். அந்த விதத்தில் தான் இந்த தலைப்பு இன்றைக்கு வளர்கிறது என்ற தலைப்பிலே பேசுவதற்காக யாமினி ராஜா ராஜாஜி அவர்களை முதல் பேச்சாளராக அழைக்கின்றேன்.
நன்றி நன்றி அகத்தியன் சார். ஆஹ் உலகளாவிய தம் அமெரிக்கா நேயர்களுக்கு முதற்கண் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் இப் இப்படி பொன்னான வாய்ப்பு கொடுத்த மகேஷ் சாருக்கும் நடுவர் அவர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கட புலம்பெயர்ந்த தமிழர்களான நாம் தமிழை வளர்ப்பதற்கு தமிழ் பண்பாட்டை இருபது வருடமாக இங்கு வர இருந்தாலும் தமிழ் தமிழ் கலாச்சாரம் நன்றாக வேரூன்றி வளர நாம் போராடி நன்றாக போய்கொண்டிருக்கிறது, நன்றாக வளர்ந்து விட்டது. இது ஒவ்வொரு வருடமும் மேன்மேலும் சிறப்பாக எப்படி வளர்ப்பது என்பதுதான் இன்றைய கேள்வியாக இருக்கிறது. இன்று அமெரிக்கா தம் அமெரிக்கா இந்த நேரடி ஒளிபரப்பை அமைத்து கொடுத்ததே நமக்கு தமிழ் கலாச்சாரம் இங்கு நன்று அமெரிக்காவில் நன்று வளர்ந்திருக்கிறது என்பதற்கு தக்க சான்று. அதை தவிர அமெரிக்கா ஏடிஆர் ரேடியோ துளை நிகழ்ச்சி மையம் இருக்கிறது, ஏடிஆர் இருக்கிறது, எயிட் கே என்று தமிழ் வானொலி நிலையம் இருக்கிறது போன்று பல தொடர்பு சாதனங்களால் மூலமாக தமிழ் தமிழ் கலாச்சாரம் நன்றாக வளர்ந்திருக்கிறது என்பதற்கு இதைவிட இந்த பட்டிமன்றமே தக்க சான்று, மறு சிந்தனையே கிடையாது. தமிழ் கலாச்சாரம் நன்றாக வளர்ந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் கூட இப்ப பள்ளி படிப்பு குழந்தைகள் படிப்பை எடுத்துக்கொண்டால் ஆஹ் மேற்கு மேற்கிந்திய கலாச்சாரம் ஊன்றி சிபிஎஸ்சி என்ற மெட்ரிகுலேஷன் என்று அதில் மோகம் ஆங்கில மோகம் அதிகமாக இருக்கின்ற காலத்தில் இங்கு ஆங்கிலம் முதல் மொழியாக கொண்டுள்ள குழந்தைகள் வார இறுதியில் நாங்கள் நான் கடந்த ஐந்து வருடங்கள் வருடங்களாக கேரி ஆஹ் தமிழ் பள்ளியில் ஆசிரியராக பயின்று வருகிறேன். தமிழ் கற்றுக் கொடுக்கிறேன். ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இருக்கிறார்கள். ஐம்பது ஆசிரியர்கள், எல்லாரும் மென்பொருள் மென்பொறியாளர்கள் தான். வார கடைசியில் குழந்தைகளுக்கு கேரி தமிழ் ஸ்கூலில் தமிழ் கற்றுக் கொடுக்கிறோம். அவங்க வந்து ஐநூறு குழந்தைகளுக்கு மேல படிச்சுட்டு இருக்காங்க. அந்த தமிழ் ஸ்கூலில் பொங்கல், தீபாவளி போன்ற விழாக்களை நாங்கள் சிறப்பாக கொண்டாடி வருகின்றோம். தமிழ் சார்ந்தே இருக்கின்றோம். இப்போது பொங்கல், தீபாவளி என்றால் கூட தமிழ்நாட்டில் ஒரு திரைப்படம் பார்ப்பது அல்லது டிவியில் உட்காருவது என்றே பொங்கல் இருக்கும். ஒரு குழந்தை கட்டான். ஆனால் இங்குள்ள குழந்தையை கேளுங்கள், பொங்கலை பற்றி கேளுங்கள். நாங்கள் ஆஹ் கூட்டு குடும்பமாக தமிழ் பள்ளியில் தமிழ் பொங்கல் சிறப்பாக உழவர் திருநாள், அந்த விவசாயம் எல்லாத்தையும் பத்தி நாங்க சொல்லி கொடுத்து பொங்கலை வந்து சிறப்பா கொண்டாட கொண்டாட திட்டமிட்டு கொண்டிருக்கிறோம்.
வேலைக்கு போன நேரம் போக மற்ற நேரம் முழுக்க தமிழ் வளர்ச்சி தான்.
ஆமா ஆமா ஆமாங்கள் ஐயா, அது அதுதான் முதற்கண் பணியாக தொண்டாற்றி வருகிறோம். ஆஹ் அடுத்தது தமிழ் சங்கங்கள். மாகாணம் ஒவ்வொரு அமெரிக்காவில் இருபது வருடங்கள் இருந்தாலும் நான் பார்க்கிறேன் ஒவ்வொரு மாகாணமும் தமிழ் சங்கம் கொண்டு பல வகையாக தமிழை வளர்த்து கொண்டிருக்கிறது. இப்போது பொங்கல் இன்னும் பொங்கல் மிக அருகில் இருக்கிறது பாருங்கள். ஒவ்வொரு மாகாணமும் இப்போது பொங்கல் என்றால் நீங்கள் ஆதி காலத்தில் வேணால் தமிழ் சங்க தமிழ்நாட்டில் தமிழ் வேரூன்றி இருக்கிறது, அங்க விட இங்கன்னா நாங்க நல்லா கொண்டாடுறோம். இப்ப கூட்டுக்கள் கூட்டு குடும்பம் என்ற கலாச்சாரமே அற்று போய்விட்டது தமிழ்நாட்டில். ஆனா இங்க பாத்தீங்கன்னா நாங்க ஒவ்வொரு மாகாணமும் பொங்கல் விழா
Abisha?
தொடர்பு துண்டிக்க போகுது.
நான் பொங்கல் ஃபேமிலி கூட்டு குடும்பத்தை நாங்கள் தான் தமிழ் கலாச்சாரத்தை வளர்த்து வருகிறோம். இப்போ தமிழ் க இப்ப ஒவ்வொரு மாகாணமும் அழகா பொங்கல் கொண்டாடிட்டு வராங்க. பொங்கலை பத்தி பேசுறோம், அப்புறம் கலை நிகழ்ச்சிகள் இருக்கு, அப்புறம் சாப்பாடு நாங்களே கூட்டுறோம். சோ பொங்கலை ஒவ்வொரு தமிழ் ஆஹ் பண்டிகையும் சிறப்பாக அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் எடுத்து செல்ல முயற்சி செய்து வருகிறோம். அதில் வெற்றியும் கண்டு கொண்டிருக்கிறோம்.
யாமினி, இப்ப உங்க இங்க வந்து நீங்க கூட்டு குடும்பமா தான் வாழ்றீங்களா அமெரிக்காவிலையும்?
முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம் சார். நாங்கள் அழைத்துக் கொண்டிருக்கிறோம். பெற்றோர்களுக்கு முடியவில்லை. அவர்கள் வந்தார்கள், சில ஆண்டுகள் இருந்தார்கள், அவர்களுக்கு தமிழ் பிடித்து விட்டது, அவர்களால் முடியவில்லை. நாங்கள்
நல்லது.
அடுத்தது பாத்தீங்கன்னா தமிழ் கலாச்சார விளையாட்டுகளை பத்தி எடுத்துக்கொண்டால் கபடி கபடி அந்த கபடி விளையாட்டுக்கு இங்கு குழு அமைத்து மென்பொறியாளர்கள்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. இப்ப அடுத்த லெவலுக்கு போய் குழந்தைகளுக்கு கபடி குழுவை நாங்கள் கோடை விடுமுறை நாட்களில் பயிற்றுவித்துக் கொண்டிருக்கிறோம். தற்காப்பு கலையான சிலம்பும் இங்கு மென்பொறியாளர் ஒரு பெண் தான், அவர் சொல்லிக் கொடுக்கிறார். அந்த குழுவில் சேர்ந்து நாங்களும் பயின்று வருகிறோம். சோ விளையாட்டுகளையும் நாங்கள் கபடி, சிலம்பம் போன்றதையும் நாங்கள் ஊக்குவித்து வளர்த்து வந்து கொண்டிருக்கிறோம். இது
சிலம்பம் போன்ற கலைகளை எல்லாம் நாம் ஊரில் இருந்தால் கற்றிருப்போமா என்பது சந்தேகம்தான். இங்கு வந்ததுனால தான் அவற்றெல்லாம் நாம் பயின்று கொள்கிறோம்.
ஆமாம், நிழலின் அருமை வெயிலில் தெரியும் என்பது போல ஆஹ் தள்ளி இருப்பதால் அதன் அருமை நன்றாக புரியுது. நாங்கள் நிறையாக மிஸ் பண்ணுகிறோம். சோ அதை வளர்ப்பதற்கு நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் எந்த ஒரு தமிழ் மக்கள் சிரித்தால் நாங்கள் சிரிப்போம், அங்க அழுதா நாங்க எங்களுக்கு கண்ணீர் வருகிறது. இப்போ கஜா வந்து நடந்தது, நாங்க வந்து அதற்காக நிதி திரட்டும் இதுல கூட நிதி திரட்டும் விழாவில் கூட தமிழ் தமிழ் கலாச்சாரமான மெய்விருந்து நடத்தி தான் நாங்கள் நிதி திரட்டி கொடுத்தோம். நாங்கள் சும்மா பேபால் அந்த மாதிரி சாதாரண எதை எடுத்தாலும் நாங்கள் தமிழ் கலாச்சாரம் அதில் இருக்கிறதா மெய்விருந்து நிறுத்தி சிறப்பாக அதை பற்றி பேசி நாங்கள் நிதி திரட்டி கொடுத்தோம்.
தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் அல்லவா?
அடுத்ததாக நம் ஆமாம் ஆமாம், திரைக்கடை ஓடியும் திரவியம் தேடி என்பதற்காக தொழில் ரீதியாக வந்தாலும் எம் மக்கள் தான் எனக்கு முதல் எல்லாமே. அடுத்தது வந்து வாசிப்பு ரொம்ப முக்கியம். தமிழ் கலாச்சாரத்தை அடுத்த அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வாசிப்பு ரொம்ப அவசியம். அதற்காக நான் வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி விர்ச்சுவல் லைப்ரரி ஆரம்பிச்சிருக்கேன் ஐயா. எல்லா கவுண்டிலையும் பார்த்தா அமெரிக்கால வந்து வாசிப்பு திறமை குழந்தைகளுக்கு வளர்க்கிறார்கள். என்னோடு என் தமிழ் வாசிப்பு முடிந்து விடக்கூடாது. பொன்னியின் செல்வன், சிலப்பதிகாரம், கம்பராமாயணம் என்னோடு முடிந்து விடக்கூடாது என்பதற்காக நாலு வருஷத்துக்கு முன்னாடி விர்ச்சுவல் லைப்ரரி பேஸ்புக்கில் ஆரம்பிச்சிருக்கேன்.
ம்.
என் கனவு என்னவென்றால் யாரும் நம் பிள்ளைகளோ நம் பேத்தி பேரன்களோ போய் தமிழ்நாட்டை தேட வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது. இங்க இருக்க பிசிக்கல் லைப்ரரி மாதிரி அதுக்கு சில மென்பொறியாளர் உதவி செய்ய முன்வந்திருக்கிறார்கள். இப்போது இருநூத்தி ஐம்பது உறுப்பினர்களோடு நான் அதை நடத்தி கொண்டிருக்கிறேன் Online library.
அருமை.
அதை வந்து அடுத்த கட்ட லெவலுக்கு நாங்க எப்பப்ப நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மாதத்துக்கு ஒரு முறை மீட்டிங் போட்டு நாங்கள் அதை வளர்ப்பதற்கு முயற்சி செய்து வந்து கொண்டிருக்கிறோம்.
ரொம்ப நல்லது. ரொம்ப சிறப்பா
சோ எல்லா உங்ககிட்ட ஒருத்தர்கிட்ட பத்து புஸ்தகம் இருக்கு, என்கிட்ட பத்து புஸ்தகம் இருக்குன்னா நாங்கள் பங்கிட்டு படித்துக் கொள்கிறோம். சோ எதுக்கும் நீங்கள் இந்தியாவுக்கு தேட வேண்டிய அவசியம் இல்லை. என் பிள்ளை தமிழ் படிப்பதுக்கு எல்லாமே இங்க இருக்க வேண்டியது, அதுதான் என்னுடைய கனவு ஐயா.
நன்றி
இவ்வாறாக நாங்க பல வகையிலையும் இப்ப பாத்தீங்கன்னா ஹார்வர்ட் தமிழ் சேர்ல கூட அதை கொண்டு வருவதற்கு நாங்கள் மிக்க போராடி அதை வெற்றி கண்டிருக்கிறோம். சோ இந்த மாதிரி பல வகையிலையும் நாங்கள் தமிழ் கலாச்சாரத்தை இங்கு முன்னேற்றி செல்ல போராடி வெற்றியும் கண்டிருக்கிறோம். எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி ஐயா.
நன்றி நன்றி. யாழினி சொன்னது போல முயற்சி செய்வது என்பது வேறு, வெற்றி என்பது வேறு. அவர்கள் வெற்றி பெற்றதாக சொல்லி முடித்திருக்கிறார்கள். பட்டியல் போட்டார்கள் என்னென்ன நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு. ஒரு விர்ச்சுவல் லைப்ரரிங்கிறதுலாம் சாதாரண விஷயம் அல்ல. மறுபடியும் அதுல எத்தனை புத்தகம் நம்மிடம் இருக்கிறது என்பது முக்கியம் அல்ல, அது எத்தனை படிக்கிறோம் என்பது. அவர்கள் அதை படிப்பதாக சொல்லி காண்பித்தார்கள் காண்பித்தார்கள். பொன்னியின் செல்வன், கம்பராமாயணம், கம்பனை பற்றிய கதை, எழுத்துக்கள், இலக்கியங்கள் மிகுந்த பாராட்டக்கூடியது. அந்த விதத்திலே பார்க்கும்போது உண்மையிலே வளர்ச்சி என்பதற்கான ஆதாரங்களை அவர்கள் பட்டியலிட்டிருக்கிறார்கள். அதற்கு மறுப்பு தெரிவிக்க என்ன சொல்ல போறாரோ தெரியல. நியூயார்க் பகுதியில் இருந்து ஆல்ஃபிரட் தியாகராஜன் அவர்கள் வருகிறார்.
நன்றி நடுவர் அவர்களே. மூச்சு கொடுத்த இறைவனுக்கும், பேச்சு கொடுத்த தமிழ் அன்னைக்கும், வாய்ப்பு கொடுத்த சபைக்கும் நடுவருக்கும் என் வணக்கங்கள் பல பல. ஆஹ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அமெரிக்க தொலைக்காட்சி வாசகர்களுக்கு என்னுடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, ஆயிரத்தில் ஒருவன் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க?
நீங்க தான் அது.
<laughs> நான் இல்ல, ஒரு திரைப்படம் வந்தது, அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. ஆயிரத்தில் ஒருத்தி யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆஹா, இது ரொம்ப கடினமான கேள்வியாச்சே.
வேற யாரும் இல்ல, நம்ம யாமினி தான் அவங்க. ஏன்னா இவங்க சொல்றத பார்த்தா இவங்க ஒருத்தர் தான் அங்க பண்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து தமிழை ஃபுல்லாவே மறந்து போய் அப்படி இருக்கிறாங்க. இவங்க ஒருத்தர் தான் தமிழை பிடிக்கிற மாதிரி இருக்குது. அதனால இவங்களை ஆயிரத்தில் ஒருத்தியா இருக்கலாம். ஒருவேளை இவங்க வீட்டுல நடக்கிறதெல்லாம் நாட்டிலேயே நடக்கிற மாதிரி இவங்க கனவு கண்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா எல்லா பகுதிகளிலும் எல்லா தமிழர் மத்தியிலும் அது மாதிரி கிடையாது. ஏன்னா நம்ம தமிழ இருக்கானே, விமானம் எடுத்து ஏறி ஒரு வெளிநாட்டுல இறங்கிட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் காலு தரையிலேயே படுறது இல்லைங்க. அவன் நட உட பாவனை எல்லாமே கம்ப்ளீட்டா மாறி போயிருது. என்னன்னு கேட்டா, வேலைக்கு வந்துட்டா, வேலைன்னு வந்துட்டா நான் வெள்ளைக்காரன் அப்படின்னு சொல்றான். ஏன்னா இழுத்து மடக்கி அவன் இங்கிலீஷ்ல பேசினாலும் உன் நிறம் காட்டி கொடுத்துருதே, பிளீச்சா பண்ண முடியும், நீ தமிழங்கிறதான் காட்டி கொடுத்துருதே.
நீங்க தக தகன்னு இருக்கீங்க.
நடுவர், ஆமா நடுவரே, உங்களை மீற முடியாது. ஆனா ஆனாலும் நான் சொல்றேன், நான் தெரியாம தான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே. ஒரு தெலுங்கு பேசுவரும், ஒரு தெலுங்கு நாட்டுல இருந்து வந்தவங்க, ஆந்திராவில இருந்து வந்தவங்க, தெலுங்கரும் தெலுங்கரும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா தெலுங்கு தான் பேசுறாங்க. ஒரு கன்னடரும் கன்னடரும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா கன்னடம் பேசுறாங்க. அதே மாதிரி மலையாளியும் மலையாளியும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா மலையாளம் பேசுறாங்க. ஆனா நம்ம தமிழன் தான், தமிழனும் தமிழனும் ஒண்ணு சேர்ந்தா அவங்க பேசுறது ஆங்கிலத்துலதான் பேசுறாங்க. அது என்னன்னே புரியல. ஆங்கில நான் வந்து சில தமிழ்ச்சங்கள் போயிருக்கிறேன் நானு.
ஆங்கிலத்திலே பேசி ஆங்கிலத்திலே நடத்துற தமிழ் சங்கங்கள்லாம் கூட நான் பார்த்திருக்கிறேன். இப்படிதான் அவங்க எல்லாம் தமிழ் வளர்த்துட்டு இருக்கிறாங்க.
அமெரிக்கா வந்தும் தமிழனுக்கு இன்னும் ஆங்கில முகம் குறையவில்லை என்கிறீர்கள்.
ஆமா. ஆனா எங்க தமிழ் சங்கம், நாங்க மதுரையில இருந்து வந்து நாங்க நியூயார்க்ல தமிழ் சங்கம் நடத்திட்டு இருக்கும் பொழுது, இந்த தமிழ் சங்கத்துல நாங்க இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நாங்க தமிழ் சங்கத்தை நடத்தும் பொழுது தமிழர் யாருமே வந்து வர்றதில்லைங்க. ஒரு நூறு பேர் தமிழர் இருந்தாங்கன்னா அதுல ஒரு பத்து பேர் வந்து தமிழ் சங்கத்துல கலந்துக்கிட்டாங்கன்னா அதுவே பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா தமிழன் மட்டும்தான் தன்னுடைய இனம், மொழி, பண்பாடு, கலாச்சாரம் எல்லாவற்றையும் மறந்துட்டு வேற ஆள் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப ஒரு நண்பன் வீட்டுல ஒரு விழா நடந்ததுங்க, பிறந்த நாள் விழா. அதுக்காக போயிருந்தோம். சிறு குழந்தைகள் அழகா இருந்தது. நாங்க போய் கொஞ்சம் விளையாண்டோம். அட செல்லக்குட்டி, கண்ணுக்குட்டி அப்படின்னு கேட்டா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஓ அவங்களுக்கு தமிழ் தெரியாது அப்படின்னு அவங்க பேசுறாங்க. அவங்கள பேர அதுல ஒரு பெருமை வேற. அவங்களுக்கு தமிழ் பிள்ளைகளுக்கு தமிழ் தெரியாது, எங்களுக்கு தமிழ் தெரியாது அப்படின்னு சொல்றதுல அவங்களுக்கு ஒரு பெரிய பெருமை வேற. அப்படி பெருமையா சொல்லிக்கிறாங்க. அது ஆக்சுவலா வந்து ஒரு அவமானப்படக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. ஏன்னா ஊரையும் வேறையும் மறந்துட்டா உருப்பிட முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியல. ஆஹ் இந்த இந்த விதத்துல நீங்க இந்த பட்டிமன்றத்துல ஒரு நல்ல தலைப்பு நீங்க கொடுத்திருக்கீங்க. இதுல ஒரு நல்ல தீர்ப்பு சொல்லி அவங்களுக்கு ஒரு சாட்டையடி நீங்க கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்படி உடை இழந்து, நடை இழந்து, கன்னி தமிழ் மறந்து, கலாச்சாரம் துறந்து அமெரிக்காவில வாழ்ற நம்முடைய பாரம்பரியம் தேய்கிறதுன்னு மட்டும் நான் சொல்ல மாட்டேன், அது அழிகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதுதான் உண்மை. நல்லா எல்லாருக்கும் உணர்ற மாதிரி ஒரு நல்ல தீர்ப்பை கொடுப்பீர்கள் என்று நம்பி வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஆல்ஃபிரட். அவர் தேய்கிறது என்று பேச சொன்னா அவர் அழிகிறது என்கிற அளவுக்கு பேசிவிட்டார். அது உள்ளத்தில் கிடக்கும் குமுறல். அது உண்மைதான். நீங்க ஒரு சங்கம் நடத்தும் போது எத்தனை பேர் வந்து ஆதரவு தெரிவிக்கிறார்கள், ஏன் அவர்களாம் தமிழர்கள் கிடையாதா? அப்புறம் என்ன, போற இடத்துல பூரா நீ ஆங்கிலத்தில் தான் பேசுவா என்கிற என்ற நிலையில் இருக்கும்போது அப்புறம் எப்படி தமிழ் வளரும், தமிழ் பாரம்பரியம் வளரும்? அமெரிக்கா வந்த பிறகும் நமக்கு அந்த போக்கு மாறவில்லையே, வேதனைப்படக்கூடிய செய்திதான். இருக்கட்டும், அதையும் தாண்டி நல்லவர்களை கொண்டு இந்த சமூகம் எப்படி நடைபெறுகிறதோ அதே போன்று தமிழ் ஆர்வலர்களை கொண்டு அமெரிக்காவில் தமிழும் தமிழின் பாரம்பரியமும் வளர்த்தெடுக்கப்படுகிறது என்று வாதிட வருகிறார் திருமதி பிரீத்தி வசந்த் அவர்கள். அமெரிக்காவில் தமிழும் தமிழர் பாரம்பரியமும் வளர்த்தெடுக்கப்படுகிறது என்று வாதிட வருகிறார் பிரீத்தி வசந்த் அவர்கள்.
நான் பேசுவது மற்றவர்களுக்கு கேட்கிறதா?
கேட்கிறது.
கேட்கிறது ஐயா.
கேட்கிறது, கேட்கிறது ஐயா.
அவங்க இப்பதான் ஆக்சுவலா டிஸ்கனெக்ட் ஆயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். டிஸ்கனெக்ட் ஆயிருக்காங்க, திருப்பி அவங்க ஜாயின் பண்ணணும். இதுதான் ஒரு அவசரம்னு கூட நான் சொல்லலாம்.
ஆமா.
பேச வந்தாங்க, ஆக்சுவலா அவங்க அவங்க மைக்கை அட்ஜஸ்ட் பண்ணாங்க, அப்ப போயிட்டாங்க.
ஒவ்வொரு அணியிலும் ஒவ்வொருவர் பேசியிருக்கிறார்கள். ஒவ்வொரு அணியிலும் அதிகபட்சமாக இருவர் தான் நம்மிடையே இருக்கிறார்கள். அதனால் கிட்டத்தட்ட பாதி நிகழ்வை நாம் தாண்டி இருக்கிறோம். பாதி கிணறு தாண்டிய கதை தான் நம்முடைய அமெரிக்க வாழ்வும் வாழ்வும் கூட அப்படித்தான் பாதி கிணறு தாண்டி இருக்கிறோம். பொருளாதார பொருளாதார ரீதியாக அவர்கள் யாமினி சொன்னது போல திரைக்கடலோடியும் திரவியம் தேடு என்பதற்காக பணம் சம்பாதிப்பதற்காக இங்கு வந்திருக்கிறோம். வந்த இடத்திலே ஓரளவு சம்பாதித்திருக்கிறோம் என்பது உண்மைதான். அதையும் தாண்டி நம்முடைய கலாச்சாரத்தை அவர்கள் ஆல்ஃபிரட் சொன்னது போல நம்முடைய ஊரை வேரை மறக்காமல் அதனை நின்று நிலைநாட்டிட வேண்டிய ஒரு பெரிய கடமையும் நமக்கு இருக்கிறது. அந்த விதத்தில் தான் இந்த தமிரிக்கா போன்ற வான நிலையங்களும் சேனல்களும் நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதற்கு உலகத் தமிழர்கள் யாவரும் ஆதரவு தர வேண்டும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று ஒரு புதிய முயற்சியாக யூடியூப் லைவில் இந்த நிகழ்ச்சி வந்து கொண்டிருக்கிறது. பலரையும் சென்றடைய வேண்டும். நம்முடைய கருத்துக்களும் அவர்களிடையே ஐக்கியமாக வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். இது போன்ற ஆர்வலர்களை ஆதரிக்க வேண்டியது பார்வையாளர்கள் உங்களுடைய பொறுப்பு. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வந்துட்டாங்க.
ஆமா, அமெரிக்காவில் எத்தனை சோதனைகளுக்கு மத்தியிலும் பணம் சம்பாதிக்க வந்த இடத்திலே நாங்கள் தமிழையும் தமிழ் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறோம், வளர்த்தெடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதற்கான கருத்துக்களை அள்ளி வழங்குவதற்காக இரண்டாவது பேச்சாளராக வருகிறார். அந்த அணிக்கு இரண்டாவது பேச்சாளராக வருகிறார் பிரீத்தி வசந்த் அவர்கள்.
தமிரிக்கா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த அழகான நன்னாளில் ஒரு அற்புதமான தலைப்பை எங்களுக்கு கொடுத்து எங்கள் அனைவரையும் இந்த விவாத தளத்தில் இணைத்த தமிரிக்கா குழுவிற்கு எங்கள் நன்றிகளை சொல்லி, உலக தமிழர்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்லி, அமெரிக்காவில் தமிழ் பாரம்பரியம் வளர்கிறது என்ற எங்கள் அணியின் வாதத்தை நிறைவு செய்ய வந்துள்ளேன். நடுவர் அவர்களே, தமிழ் பாரம்பரியம்னா என்ன? நம்ம பேசுற மொழி, நம்மளுடைய சிந்திக்கிற சிந்தி சிந்தனை, கருத்து, இப்படி எல்லாத்துலயும் நம்மளுடைய தமிழ் சித்தாந்தங்களை கடைபிடிக்கிறது தான் தமிழ் பாரம்பரியம். அதுக்கு எந்த இடத்துல இருக்கோங்கிற அவசியம் இல்லை, இடம் பொருட்டல்ல. ஆனா மனசுலும் மனசும் மனசுல இருக்கிற கருத்தும் செயல இருக்கிற திறன் மட்டுமே முக்கியம். அப்படி பார்த்தா தமிழ் தமிழ் இனத்தோட தமிழர்களோட ஒட்டுமொத்த சிறந்த சித்தாந்தமான யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிறதுக்கு பெரிய எடுத்துக்காட்டா இருக்கிறது நம்மள மாதிரி உலக தமிழர்கள் தான்.
ஆஹ் நான் ஏன் இங்க வந்து தம் இங்க அமெரிக்கால வந்து இந்த மாதிரி தமிழ் பாரம்பரியம் வளர்கிறது அப்படின்னு சொல்றதுக்கு முதல் எடுத்துக்காட்டு என்னன்னா, நாங்க குறிப்பா இங்க வந்த பொழுது இங்க நடந்த சில விஷயங்கள், நாங்க இங்க பார்த்த சில விஷயங்கள். சென்னையில வளர்ந்த எனக்கு முளைப்பாரி எடுக்கிறதுனா என்னன்னு வெறும் படத்துல மட்டுமே பார்த்தேன். எனக்கு இங்க வந்து முளைப்பாரி எடுக்கிறதுனா என்னன்னு காமிச்சது இங்க நடந்த தமிழ் சங்க நிகழ்ச்சிகளும் உங்க சில நிறைய விஷயங்களும் தான். அதே மாதிரி இப்போ ஒரு சென்னையில இருக்கிற ஒரு சிட்டி பையனை காமிச்சு உரியடி உரியடினா என்னன்னு கேட்டா அவன் என்ன சொல்வானா, ஆஹ் ஒரு ஹீரோ ஒரு ஹீரோ இன்ட்ரடக்ஷன் சாங்ல வந்து இப்படி தலையை முட்டி அடிப்பாரு, அதான் உரியடின்னு சொல்லுவான். ஆனா இங்க இருக்கிற எங்களுடைய குழந்தைங்களை கேட்டு உரியடினா என்னன்னு கேட்டாங்கன்னா அவங்க தெளிவா சொல்லுவாங்க, உரியடி என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், எப்படி என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கறத.
நீங்க அடிச்சிருக்கீங்களா?
ரொம்ப ஆஹ் நாங்களே எங்களோட குழந்தைகள் இங்க இருக்கிற பொங்கல் நிகழ்ச்சிகளை நிறைய பண்ணிருக்காங்க. ஏன்னா உரியடி வந்து குழந்தைங்களுக்கான இவெண்ட் மாதிரி இங்க கண்டக்ட் பண்ணுவாங்க.
நல்லது.
சோ அப்படிப்பட்ட ஒரு நேரடியா நம்ம நம்மளுடைய அம்மா அப்பா நம்மளுடைய தாத்தா பாட்டி ரசிச்சு பார்த்த விஷயங்களை நாங்க இங்க வந்து ஒரு குடும்பமா அனுபவிக்கிறதுக்கு பாக்குறதுக்கு உதவியா இருந்தது இங்க நடந்த நிறைய தமிழ் சங்க நிகழ்ச்சிகள் தான். அப்புறமா முன்னாடி பேசினவங்க வந்து ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க யாருமே கலந்துக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லி. ஆஹ் மேபி ஒரு சில விஷயங்கள் அந்த மாதிரி நடக்கலாம். பட் என்னோட டிஃபென்ஸ்ல நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல இருநூத்தி ஐம்பத்தி ஆறு பேர் இருப்பாங்க. அந்த இருநூத்தி ஐம்பத்தி ஆறு பேரும் ஒரே நேரத்துல குட் மார்னிங் சொன்னா நம்ம போனும் தாங்காது, நாடும் தாங்காது.
ஆஹா!
ஏன்னா சில சமயங்கள்ல சில சமயங்கள்ல ஒருத்தருடைய வேலை பளு காரணமா இல்ல சூழல் காரணமா எல்லாரும் எல்லா இடத்துலயும் பங்களிக்க முடியாதது காரணமா இருக்கலாம். பட் அதை காரணம் காட்டி அவங்க அதை கவனிக்கவே இல்லைன்னு சொல்றது I think அது இன்னும் கொஞ்சம் நம்ம மிகைப்படுத்தி சொல்றதா நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல
ஆமா, எல்லாருமே பாரம்பரியத்தை காக்க வந்துட்டா அப்புறம் மத்த வேலைகளை யாரு பாக்குறது?
இல்ல தினம் தினம் நடக்கிற அன்றாட வேலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கும். பட் அவங்கள நம்ம காரணம் சொல்ல முடியாது. அப்படி பார்த்தோம்னா நூறு சதவீத பேஸ்புக் போராளிகள் யாரும் ஓட்டு போடுறது இல்லையே. ஓட்டு போடுறது நடுத்தர வர்க்கத்தை சார்ந்த எந்த பேஸ்புக் போராளியும் கிடையாது.
உண்மை.
தினமும் காலையில அடிச்சு புடிச்சு ட்ரெயின் ஏறி பஸ் ஏறி வேலைக்கு போயிட்டு திரும்பி வந்து குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு திருப்பி அன்னைக்கு அடுத்த நாள் காலையில சமைச்சிட்டு எடுத்துட்டு போறது போற அம்மாவும் அப்பாவும் தான். சோ அவங்க எல்லாம் வந்து கவனிக்கல பங்கெடுக்கலன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம நாட்டோட அரசியலை தீர்மானிக்கிறது அந்த மாதிரி நடுத்தர மக்கள் தான். பட் அவங்களோட பங்களிப்பு தினமும் நமக்கு தெரியாது. அதே மாதிரிதான் இந்த மாதிரி தமிழ் சங்க ஈவெண்ட்ஸ்ல வந்து பெரும்பான்மையான தமிழர்கள் கலந்து கொள்ளாம இருக்கிறது வருத்தம் தான். சோ வருத்தம்னு நம்ம சொன்னாலும் இப்ப நம்ம ஏதாவது பண்ணோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஜல்லிக்கட்டு பண்றோம் வாங்க அப்படின்னா, தமிழ் சங்கம் ஈவென்ட் பொங்கல் தீபாவளி அதுக்குன்னு தாண்டி இந்த மாதிரி நம்ம ஏதாவது சோசியல் காஸ்க்காக வர தமிழர்களோட எண்ணிக்கை நிறைய. அப்படி பார்த்தா நம்ம வந்து ஹார்வர்ட் தமிழ்ச்சர் ஆகட்டும், என்னோட முன்னாடி என்னோட தோழி சொன்ன மாதிரி ஹார்வர்ட் தமிழ்ச்சர் ஜல்லிக்கட்டுன்னு நாம நம்மளுடைய உலகத்துக்கு நம்மளுடைய பெரும்பான்மை நிரூபிச்சு காட்டினது காட்டின சமயங்கள் எத்தனையோ இருக்கு. சோ இப்படி சொல்லிட்டே போலாம். அது மட்டும் இல்லாம எனக்கு ரொம்ப பர்சனலா பிடிச்சது என்ன அப்படின்னா வந்து தமிழ் தனித்திறன் போட்டிகள் இங்க நிறைய இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நம்ம ஊர்ல வந்து ஆஹ் தமிழை வெறும் செய்யுளாவும் மனப்பாட செய்யுளாவும் மனப்பாடம் வெறும் கடமைக்கேன்னு படிச்சுட்டு இருந்த போது இங்க இருக்கிற குழந்தைகள் வந்து திருக்குறள் போட்டிகள்ல பங்கெடுத்துக்கிறாங்க. ஆஹ் அதுக்கு பெரிய உதாரணம் பேரவையில நடந்த ஆஹ் ஃபெட்னால நடந்த அந்த தமிழ் திறன், ஆஹ் குரல் தேனி, தமிழ் தேனி, இப்படிப்பட்ட போட்டிகள். சரி, அப்ப போட்டியில கலந்துட்டா போட்டியில ஜெயிச்சுட்டா நாங்க தமிழ் வளர்க்குறோம், பாரம்பரியமா இருக்கோம் அப்படின்னு அர்த்தமானா அது மாத்திரம் இல்ல. ஏன்னா ஒரே நாள்ல கத்துக்கிறது தமிழ் கிடையாது. ஒரு போட்டியில ஒரு குழந்தை ஆஹ் ஒரு நூறு திருக்குறளை சொல்லுது அப்படின்னா அது எத்தனை நாள் அந்த அந்த கஷ்டப்பட்ட நம்மளுடைய தமிழை, பேச்சு மொழி தமிழை ஆஹ் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில வெளியில பேசுறது ஆங்கிலமா இருக்கட்டும், படிக்கிறது பழகுறது வேற மக்களா இருக்கட்டும், ஆனாலும் தமிழுக்குன்னு தனியா டைம் ஒதுக்கி அந்த குழந்தை கத்துக்கிட்டு நூறு நூறு திருக்குறளுக்கும் அர்த்தம் சொல்றது என்ன பொறுத்த வரைக்கும் அது ஒரு நாள் சாதனை கிடையாது.
அருமை அருமை பிரீத்தி.
பழக்கப்பட்டு பழக்கப்பட்டு அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரோட முயற்சி தான் அது காரணம். சோ நம்மளுடைய நம்மளுடைய தமிழ் பெருமையை நம்மளோட அடுத்த ஜெனரேஷனுக்கு கடத்திட்டாலே அது நம்ம அவங்களுக்கு செய்யற மிகப்பெரிய பலனா இருக்கும்.
நன்றி
சோ அப்படி பார்த்தா இன்னைக்கு அமெரிக்கால இருக்கிற எத்தனையோ சதவீத குழந்தைங்களுக்கு தமிழ் நம்ம படிக்கணும், தமிழ் நமக்குள்ள இருக்கு அப்படிங்கிற, தமிழ் முதல்ல நமக்குள்ள இருக்கு, நம்மளால பேச முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை விதைச்சதே ஒரு பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன்.
நன்றி நன்றி
சோ இதனாலதான் தமிழ் அமெரிக்கால தமிழ் பாரம்பரியம் கண்டிப்பா வளர்ந்துட்டே வருது அப்படிங்கறத நான் சொல்வேன். சோ இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. முளைப்பாரியிலிருந்து திருக்குறள் வரை அத்தனை விஷயங்களையும் அமெரிக்கா வந்ததுனாலதான் நாங்களும் கத்துக்கிறோம், எங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். இதை விட நாங்க பாரம்பரியத்தை எப்படி வளர்க்க முடியும்? அழகாக கேட்டிருக்கிறார்கள் பிரீத்தி அவர்கள். இறுதியாக பதில் சொல்ல வருகிறார் ஆர்ஜே மனு அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நடுவர் அவர்களே, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலா நான் ஃபர்ஸ்ட் ஒரு சில ஆன்சர்ஸ் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம முன்னாடி பேசின யாமினி சொன்னாங்க, tamerica tv இருக்கு, யூஎஸ் தமிழ் எஃப்எம் இருக்கு, எயிட் கே யூஎஸ் தமிழ் சொல்லல, ஆனா நான் யூஎஸ் தமிழ் எஃப்எம்ல இருந்து இருந்தாலும் சொல்லிட்டேன், எயிட் கே இருக்கு, இந்த மாதிரி எல்லா பேரும் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனா எத்தனை பேர் கேட்கறாங்க, எத்தனை பேர் சப்போர்ட் பண்றாங்க? இன்னைக்கு நம்ம இவ்வளவு ஒரு பெரிய பட்டிமன்றம் பண்ணிட்டு இருக்கோம்ல, எத்தனை பேர் ஷேர் பண்ண, ஆட இவங்களுக்கு வேற வேலையே இல்லையா, யார் வேணா தமிழ் தமிழ்னு கத்திட்டு உள்ள வந்துடுறாங்கன்னு சொல்லிட்டு டப்புன்னு வந்து நம்மளத லிங்க் யாருக்குமே ஷேர் பண்ணாம வெளியில போற மக்கள் தான் அதிகம். அதை வந்து கண்டிப்பா நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ரெண்டாவது அவங்க ஒண்ணு சொன்னாங்க, இங்க பங்களிப்பு வந்து நிறைய பேர் பங்களிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. பங்களிப்புன்றது பெரிய விஷயம் ஒண்ணும் கிடையாதுங்க. இங்க பங்களிப்புக்கு வந்து ஒரே ஒரு ரீசன் தான் இருக்கு. என்னன்னு யோசிச்சோம்னா, நமக்கு நல்லா செட்டில் ஆயிட்டோம்ப்பா, கிரீன் கார்டெல்லாம் வாங்கியாச்சு, நல்லபடியா இங்க வந்து இருந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வேற வேலை இல்லைல்ல, வேலை விட்டு வந்தோம்னா அப்புறம் வேற என்ன இருக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த கருத்தை ஆணித்தரமா நான் சொல்றேன். என்ன சொல்றேன்னா, தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம், தமிழ் பாரம்பரியம், தமிழ் உணர்வு என்பது ஒரு முகநூல் பதிவிலும் ஒரு வாட்ஸ்அப் ஷேர் ஷேர் பண்றதுலயும் தான் முடியுது. அதுல தாங்க முடியுது. அதை தவிர வந்து நான் உண்மையிலேயே தமிழன் தான், நான் எல்லாமே பண்ணுவேன், எனக்கு வந்து அவ்வளவு உணர்ச்சி இருக்கு அப்படின்னு சொல்ற ஒரு சில பேர் இருக்காங்க, ஒரு சில சாரார், ஒரு குரூப் இருக்காங்க. ஆனா அதுக்கு கை தூக்கி அதுக்கு ஓங்கி கத்துற அளவுக்கு தமிழர்கள் யாரும் கிடையாது என்பதை நம்ம வந்து ஆணித்தனமா நான் சொல்றேன், இதை நம்பித்தான் ஆகணும். அதுக்கப்புறம் அந்த பிரீத்தி வந்தாங்க, ஆனா செம காமெடியா பேசுனாங்க. ஆக்சுவலா அவங்களுக்கு நிறைய கிட்ஸ் பேன் நிறைய இருப்பாங்க போல, குழந்தை மாதிரியே பேசுனாங்க.
ஒரே உளுந்து உளுந்து சிரிக்க ஆரம்பிச்சானு. என்ன பண்றது எனக்கு தெரியல. அதாவது சென்னையில இருந்தாங்களாமா, முளைப்பாரியை பார்க்க முடியலையா, என்னது அந்த இது உரி அடிக்கிறத பார்க்க முடியலையா, ஏமா பக்கத்துலதான் ஊர் இருக்கு, விழுப்புரம் போயிருக்கீங்களா, இல்ல நாங்க பக்கத்துல மதுரைக்கு போயிருக்கலாமா, ஏமா அங்க போய் பாக்குறத விட்டுட்டு அமெரிக்கா வந்தனாலதான் கத்துக்கிட்டேன்ற ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்து நீங்க சொன்னது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எந்த அளவுக்கு மேல ஆர்வம் வச்சிருக்கீங்க சொல்லிட்டு. அது மாதிரி இன்னொரு விஷயம் சொன்னீங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர், அதுலதான் வந்து நாங்கெல்லாம் பயங்கரமா இருக்கோம்னு சொல்லிட்டு. நீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க, ஆபீஸ்ல நாலு தமிழர்கள் இருக்காங்க, என்னோட ஒர்க் பண்றாங்க, ஹாய் பாய் ரிலேஷன்ஷிப்ல தான் போயிட்டு இருக்கு. ஊருக்கு அப்புறம் வெளில வந்தானே எப்பயாச்சும் கூப்பிடுவாங்க வீட்டுக்கு, அப்ப நினைக்கலாம் ஆஹா விருந்தோம்பல் விருந்தோம்பல் ஃபாலோ பண்றாங்கயா அப்படி யோசிப்போம். அப்படி கிடையாது, வீட்டுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு போகணும், கரெக்டா? அதுக்கு தான் கூப்பிடுறாங்க. அங்க போனா அங்க போனா சாப்பாடு இருக்கும். அது மாதிரி பகிர்ந்து உண்ணுதல் ஒரு உணர்வு வந்து நம்ம தமிழர்கள்ட்ட இல்லைன்னு தான் சொல்லுவேன். நீங்க நடுவர் ஐயா நீங்க சொல்லுங்க, நீங்க ஊர்ல இருக்கும் போது உங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வெளில போறீங்க, ஒரு டீ சாப்பிடுறீங்க, யார் காசு தருவா சொல்லுங்க?
நாமெல்லாம் டீயை குடிச்சு கிளம்பிடுறது அங்க இருந்து அப்படியே.
இல்ல காசு வந்து நம்ம வந்து ஆளுக்கு ஆளு ஷேர் பண்ணிக்குவோம். அந்த இடம் நான் கொடுக்குறேன் மச்சான், அடுத்த தடவை நீங்க கொடுறான் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி கொடுத்து ஒரு பகிர்ந்து உணர்வு உண்ணுதல்ன்ற ஒரு உணர்வு இருக்கும். ஆனா இங்க பார்த்தோம்னா போனோம்னா ஒரு கிரெடிட் கார்டு எடுத்து, அதாவது என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கூட்டி போனான், நல்லா வாங்கி சாப்பிட்டான், அப்பாடி இவன் மாறவே இல்லடா, சே நல்ல நண்பன்டா அப்படின்னு ஒரு ஃபீலோட போனா, வீட்டுக்கு போனோம்னா ஒரு மெசேஜ் வருது, மச்சான் உன்னோட பங்கு வந்து பதினஞ்சு டாலர் உடனே அனுப்பிச்சு விட்டுறான்னு சொல்றான். ஏங்க இதுதாங்க வாழ்க்கை. இங்க மணி மணி மைண்டட் தான் நம்ம, ஓகேங்களா? தமிழுக்காக போராடுறோம், தமிழுக்காக நிறைய விஷயங்களை பண்றோம், இல்லைன்னு சொல்லல. அது எல்லாமே ஒரு விளம்பரத்துக்காகவும் ஒரு ஒரு சில சாரார் மட்டுமே உண்மையாக தமிழுக்காக தமிழை வேறு ஒரு இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று போராடுகின்றனர். மற்றபடி இது சொல்றதா ஏற்றுக்கொள்ளுங்க.
ரொம்ப நல்லது.
அது மாதிரி விழாக்கள், எந்த விழாக்கள் வந்து நீங்க கொண்டாடுறீங்க, விழாக்களை கொண்டாடுனா உடனே ஃபேஸ்புக் லைவ் போகுது, உடனே ஃபேஸ்புக் போஸ்ட் போகுது, உடனே ஊருக்குள்ள நான் வந்து நினைக்கிறாங்க வந்து உரி அடிச்சோம் உரி அடிச்சோம் ஊருக்குள்ள வந்து நம்ம வந்து தம்பட்டை அடிக்கிறோம், அதுதானே நடக்குது, ஓகேங்களா? சோ அந்த ஒரு விளம்பரத்துக்காக தான் போயிட்டு இருக்கு.
நல்லது.
கடைசியா ஒண்ணு சொல்லி முடிச்சிடுறேன் நடுவர் அவர்களே, குடும்பத்துடன் ஒண்ணு உண்ணுதல் அப்படின்றது வந்து யாமினி சொன்னாங்க, நாங்களாம் வந்து குடும்பத்தோட இருக்க ட்ரை பண்றோம்னு சொல்லிட்டு.
சரி.
குடும்பத்துடன் இருப்பது என்பது நிறைய மீனிங் இருக்கு ஆக்சுவலா. அது குடும்பத்தோட இருக்க தேவையில்லை, நம்ம தமிழர்களா இருக்க ஒற்றுமையா இருக்கணும். எத்தனை ஊர்ல, இதை சொல்லுங்க நடுவர் அவர்களே, எத்தனை ஊர்களில் எத்தனை மாகாணங்களில் தமிழ் சங்கங்கள் இரண்டு சங்கங்களாக பிளவுபட்டு இருக்கின்றன.
உண்மை.
அது அந்த உண்மையை ஆணித்தனமாக நான் அடித்து சொல்கிறேன். எல்லா இடத்துலும் நான் போயிருக்கேன், இது வரைக்கும் நாலு ஸ்டேட்ல இருந்திருக்கேன். நாலு ஸ்டேட்லயுமே தமிழ் சங்கங்கள் தனித்தனியா பிரிஞ்சு பிளவுபட்டு தான் கிடக்கு. அங்கேயே தமிழனோட உணர்வு உடஞ்சு செதறி கிடக்கு. இவன் ஒருத்தன் இந்த விழா பண்றான்னா நான் ஒரு பெருசா இன்னொன்னு பண்ணுவேன், இதை அடுத்து பண்ணுவேன் அப்படின்ற ஒரு போட்டி மட்டும் இருக்கு.
நன்றி.
மக்களை யார் பக்கம் இழுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை தான் பண்றாங்களே தவிர தமிழை வளர்க்குன்றது வந்து அந்த அளவுக்கு கிடையாதுங்க.
நன்றி.
தமிழ் உணர்வுகள் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் அனைவரும் ஒன்று சேர்ந்து கத்துனா மட்டும்தான் பெரிய சவுண்ட் கேட்கும். நீங்க சொல்ற மாதிரி வாட்ஸ்அப் குரூப் அது வந்து கரெக்டான எடுத்துக்காட்டே கிடையாது.
மிக்க நன்றி.
நன்றி நடுவர்களே.
நன்றி. நன்றி. ஆர்ஜி மனு அவர்கள் அவருக்கே உரித்தான ஸ்டைல்ல இதுக்கு முன்னுக்கு பேசினவங்களுக்கும் பதில் கொடுத்தாரு, புதிய கருத்துக்களையும் சொன்னார், அவருடைய வேதனையும் சொன்னார். நிகழ்ச்சி நடத்துறான், எவையா பார்க்கறான், எத்தனை பேரையா பார்க்கறான் அப்படின்னு, தமிழ்ச்சங்கங்கள் இரண்டு பட்டு கிடக்கின்றன அப்படின்று அவரையும் அறியாமல் சொன்னார். அவருக்கு வேணுங்கிற மக் அவங்க அவங்களுக்கு வேணுங்கிற மக்களை ஒன்று சேர்த்துக் கொள்வதற்காக செய்கிறார்கள் என்பது அதுலதான் இங்கே இந்த முக்கியமான சூத்திரமே அடங்கி இருக்கிறது. அவர்களை ஒன்று சேர்த்து தமிழையும் தமிழை பற்றியும் பேசுவதற்கும் பாரம்பரியத்தை காப்பதற்கும் செயல்படுவதற்கும் தான் ஒரு குழுவை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். அவர் சொன்னதை போலவே உலகத்தில் உள்ள அத்தனை பேருமே எல்லா வேலைகளையும் செய்வது கிடையாது, உண்மைதான். கொஞ்சம் பேர் தான் வேலை செய்யறாங்க. அந்த கொஞ்சம் பேர் செஞ்சாலே போதும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஒரு அரசாங்கத்தை இன்று அமெரிக்கா என்பது உலகின் வல்லரசாக திகழ்கிறது. அங்கு நடக்கும் தேர்தலில் கூட முப்பத்தைந்து சதவீத மக்கள் தான் ஓட்டு போடுகிறார்கள். அவர்கள் தேர்ந்தெடுக்கும் அரசாங்கம் தான் செயல்படுகிறது. ஆக எவன் உழைக்கிறானோ அவனை கொண்டுதான் உலகம் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. நிறைய பேர் உழைக்காம உட்கார்ந்திருப்பான், அது பொருள் அல்ல. உழைப்பவர்கள் கொஞ்சம் பேராக இருந்தாலும் அவர்களுடைய செயல்பாடு என்பது இன்னும் அதிகமாக இருக்கிறது. அப்படித்தான் தமிழுக்கும் அமெரிக்காவிலேயே கொஞ்சம் பேர் தான் வருகிறார்கள் சங்கத்திற்கு, கொஞ்சம் பேர் தான் தமிழையும் பண்பாட்டையும் பா பாரம்பரியத்தையும் காக்கிறார்கள் என்றாலும் அவர்களை கொண்டுதான் அந்த பாரம்பரியம் இன்று வரை கடந்து வந்து இருக்கிறது. அவர்களைத்தான் நாம் இன்னும் ஆதரிக்க வேண்டும். பக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு சேர்ந்து இதற்காகவே உழைக்க வேண்டும். நம்முடைய அடையாளத்தை ஒருவரும் விட்டுத்தரக்கூடாது. அந்த வகையிலே அமெரிக்காவிலே அத்தகைய பணிகள் நிறைய நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. உதாரணமாக சென்ற ஆண்டு நான் இருக்கும் வெர்ஜீனியா மாநிலத்திலே அமெரிக்காவிலேயே முதல் முதலாக பொங்கலை ஒரு அதிகாரப்பூர்வ அரசு விழாவாக அமெரிக்காவிலே அமெரிக்க மாநிலத்திலே செயல்படுத்தினார்கள். இதெல்லாம் உலக அளவிலே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஆக புலம்பெயர்ந்து நாம் வந்திருந்தாலும் இன்று வரை, திரும்ப சொல்கிறேன், இன்று வரை நமது பாரம்பரியத்தை நாம் வளர்த்து கொண்டுதான் இருக்கிறோம். நாளை என்ன என்பது நம்முடைய கையில் தான் இருக்கிறது, நம்முடைய உழைப்பில் தான் இருக்கிறது. இதே வேகத்தில் நாம் இன்னும் மும்முரமாக செயல்பட்டு தமிழையும் பாரம்பரியத்தையும் முன்னெடுத்து செல்ல வேண்டும். வாழும் வரை தமிழ் படித்து வாழ வேண்டும், எந்த சாம்பலிலும் தமிழ் மணிந்தே வேக வேண்டும் என்று சொல்லி அமெரிக்கா நேயர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். வணக்கம்.